குஜராத்தில் உள்ள கிர் தேசிய பூங்காவில் நடைபெற்ற தேசிய வனவிலங்கு கூட்டமைப்பின் ஏழாவது கூட்டத்திற்கு தலைமை தாங்கிய பிரதமர் மோடி பல முக்கியமான வனவிலங்கு பாதுகாப்பு திட்டங்களை அறிவித்தார். இந்தியா மிகவும் பல்லுயிர் பெருக்கத்தை கொண்ட நாடுகளில் ஒன்றாகும். இந்தியாவின் நிலப்பரப்பு உலகின் நிலப்பரப்பில் இரண்டு புள்ளி நான்கு சதவீதம் ஆகும். உலகில் அறியப்பட்ட அனைத்து உயிரினங்களிலும் ஏழு முதல் எட்டு சதவீதம் வரை இந்தியாவில் உள்ளது. அனைத்து விலங்கு இனங்களிலும் ஏழு புள்ளி ஆறு சதவீதம் இந்தியாவில் உள்ளது. அனைத்து பறவை இனங்களிலும் பன்னிரண்டு புள்ளி ஆறு சதவீதம் இந்தியாவில் உள்ளது. ஆறு புள்ளி இரண்டு சதவீதம் ஊர்வன மற்றும் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் சதவீதம் பூக்கும் தாவரங்களின் தாயகமாகும். இந்தியா ஐநூறு வகையான புலம்பெயர்ந்த பறவைகளின் தாயகமாகும். இது இந்தியாவை உலகின் பதினேழு மெகா பன்முகத்தன்மை கொண்ட நாடுகளில் ஒன்றாக ஆக்குகிறது. சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட முப்பத்தைந்து பல்லுயிர் பெருக்க மையங்களில் நான்கு இந்தியாவில் உள்ளன. இவை பூமியின் பல்லுயிர் பெருக்கத்தின் முக்கிய களஞ்சியங்கள். இந்த பரந்த இயற்கை பன்முகத்தன்மையை பாதுகாக்க இந்தியா திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. நாட்டில் நூற்று ஆறுக்கும் மேற்பட்ட தேசிய பூங்காக்கள் உள்ளன. ஐநூற்று பதினைந்து வனவிலங்கு சரணாலயங்கள், எழுபத்தைந்து ஈரநில தளங்கள் மற்றும் பதினெட்டு உயிரி சரணாலயங்கள் உள்ளன. வனவிலங்குகளை பாதுகாப்பதற்கும் பல்லுயிர் பெருக்கத்தை பாதுகாப்பதற்கும் அவசர தேவை குறித்து உலகளாவிய விழிப்புணர்வை ஏற்படுத்த உலக வனவிலங்கு தினம் ஒரு முக்கியமான நாளாகும். இந்த ஆண்டு உலக வனவிலங்கு தினத்தை முன்னிட்டு குஜராத்தில் உள்ள கிர் தேசிய பூங்காவின் தலைமையகமான சாசன் கிரில் நடைபெற்ற தேசிய வனவிலங்கு வாரியத்தின் ஏழாவது கூட்டத்திற்கு பிரதமர் மோடி தலைமை தாங்கினார். மேலும் வனவிலங்கு பாதுகாப்புக்கான பல முக்கியமான திட்டங்களை அறிவித்தார். ஆற்றங்கரை டால்பின்கள் குறித்த மதிப்பீட்டு அறிக்கையும் கூட்டத்தில் வெளியிடப்பட்டது. மதிப்பீட்டு அறிக்கையின்படி இந்தியாவில் எட்டு மாநிலங்களில் உள்ள இருபத்தெட்டு ஆறுகளில் மொத்தம் ஆறாயிரத்து முன்னூற்று இருபத்தேழு டால்பின்கள் காணப்படுகின்றன. உத்தர பிரதேசத்தில் அதிக டால்பின்கள் உள்ளன. அடுத்த இடங்களில் பீகார், மேற்கு வங்காளம் மற்றும் அசாம் உள்ளன. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் இந்தியாவில் புலிகளின் எண்ணிக்கை ஆயிரத்து நானூற்று பதினொன்று ஆக இருந்தது. இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டில் இந்தியாவில் புலிகளின் எண்ணிக்கை மூவாயிரத்து நூற்று அறுபத்தேழு ஆக அதிகரித்தது. உலகின் காட்டுப்புலிகள் எண்ணிக்கையில் எழுபத்தைந்து சதவீதத்திற்கும் அதிகமானவை இந்தியாவில் உள்ளன. தற்போது இந்தியாவில் இருபத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு காட்டு ஆசிய யானைகள் உள்ளன. இது உலகின் மொத்த யானை எண்ணிக்கையில் அறுபது சதவீதமாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு இந்தியாவில் இருபது சிங்கங்கள் மட்டுமே இருந்தன. தற்போது குஜராத்தில் முப்பது ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அறுநூற்று எழுபத்து நான்கு சிங்கங்கள் வாழ்கின்றன. ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்து இருபது அன்று சுதந்திர தினத்தன்று பிரதமர் மோடி ஆசிய சிங்கங்களை பாதுகாக்க ஒரு திட்டத்தை தொடங்கினார். இந்த ஆசிய சிங்கங்களை பாதுகாப்பதற்காக மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழு கோடி ரூபாய் ஒதுக்க ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த ஆண்டு பதினாறாவது ஆசிய சிங்க கணக்கெடுப்பு நடைபெறும் என்று பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். கோயம்புத்தூரில் உள்ள இந்திய வனவிலங்கு நிறுவனத்தின் எஸ்ஏசிஓஎன் வளாகத்தில் மனித வனவிலங்கு மோதல் தடுப்புக்கான சிறப்பு மையம் அமைக்கப்படும் என்றும் பிரதமர் மோடி அறிவித்தார்.
இந்திய வனவிலங்கு நிறுவனம் மற்றும் பாஸ்கராச்சார்யா தேசிய விண்வெளி பயன்பாடுகள் மற்றும் புவிசார் தகவல் நிறுவனம் ஆகியவற்றுக்கு இடையேயான கூட்டாண்மையையும் அவர் அறிவித்தார். ஜூனாகத் மாவட்டத்தில் உள்ள நியூ பிபாலியாவில் இருபது புள்ளி இருபத்து நான்கு ஹெக்டேர் நிலத்தில் தேசிய வனவிலங்கு பரிந்துரை மையத்திற்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். மேலும் வனவிலங்கு சுகாதாரம் மற்றும் நோய் மேலாண்மை குறித்தும் விளக்கினார். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்காக வனம் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு குறித்த பாரம்பரிய அறிவு மற்றும் கையெழுத்துப் பிரதிகளை சேகரிக்க சுற்றுச்சூழல் அமைச்சகத்திற்கும் பிரதமர் மோடி உத்தரவிட்டார். இந்தியாவின் தேசிய பூங்காக்கள் மற்றும் சரணாலயங்களில் பரவலாக செயல்படுத்துவதற்காக செயற்கை நுண்ணறிவின் உதவியுடன் பாரம்பரிய அறிவை ஆவணப்படுத்த பிரதமர் மோடி பரிந்துரைத்துள்ளார். பாதுகாப்பு முயற்சிகளை வலுப்படுத்த சாசனில் வனவிலங்கு கண்காணிப்புக்கான உயர் தொழில்நுட்ப கண்காணிப்பு மையம் மற்றும் ஒரு அதிநவீன மருத்துவமனையும் அமைக்கப்படும். இதற்கிடையில், உலகில் ஆசிய சிங்கங்களின் ஒரே வாழ்விடமான கிர் தேசிய வனவிலங்கு சரணாலயத்தில் சிங்க சஃபாரி சென்ற பிரதமர் மோடி அந்த புகைப்படங்களை வெளியிட்டார். வனவிலங்கு பாதுகாப்பு உலகளாவிய பிரச்சினையாக மாறி வருகிறது. இந்த சூழலில் கடந்த பத்தாண்டுகளில் வனவிலங்கு மற்றும் பல்லுயிர் பாதுகாப்பில் இந்தியா உலகத் தலைவராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.